தனுசு ராசி. தனுசு ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு பகவான் ராசி அதிபதியாக வரக்கூடிய ராசிகளில் ஒன்று. தனுசு ராசி அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான அமைப்புன்னு சொல்லலாம். தனுசு ராசி அதிபதி குரு பகவானை பொறுத்த வரைக்குமே பணம் வருமானங்கிறது உங்களால் எளிதாக ஈட்ட முடியும். இவருடைய தீட்சண்ய பார்வைங்கிறது பல நன்மைகளை வழங்கக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். ஒரு காலம் இல்லைனாலுமே ஒரு காலம் குரு பகவானுடைய அருட்பார்வைங்கிறது இந்த தனுசு ராசி அன்பருடைய வாழ்க்கையில அமைன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே பார்த்த உடனே ஈர்க்கக்கூடிய ஒரு வசீகரத்தன்மையோட தான் இருப்பாங்க. அதிக ஆற்றலை உள்ள கிரகித்துக் கொள்ளக்கூடிய தன்மையுடைய கிரகமும் இந்த கிரகம் தான். அதனாலேயே இந்த தனுசு ராசி அன்பர்களுமே எல்லா ஒரு அமைப்பையும் தன்னுள்ள வச்சிருக்கக்கூடிய ஒரு அம்சம் கொண்டவங்களா இருப்பாங்க. தன்னை தெரிஞ்சோ தெரியாமலோ மற்றவங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு சிறந்த பண்பு கொண்டவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்ல. இவங்க ஏதாவது நல்ல பலன்கள் செஞ்சிருந்தா மட்டும்தான் இந்த தனுசு ராசி அமைப்பில் பிறந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கொண்டவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். உங்களுடைய பலவீனமே எதையுமே உடனடியாக செய்ய மாட்டீங்க. அதை அப்புறம் பார்த்துக்கலான்னு விடக்கூடிய இந்த தன்மையால தான் பண வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு இருந்தாலுமே நிறைய வாய்ப்புகளை நீங்க தவற விட்டுறீங்கன்னு சொல்லலாம். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்க்கையில குரு பகவான் ராசி எதுவுமே இருக்கிறது பணம் வருமானத்துக்கு நீங்க முக்கியத்துவம் தரவே மாட்டீங்க. பணங்கிறது இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், பணத்தை நாளைக்கு சம்பாரிச்சுக்கலாம். ஆனா உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் மதிப்பு மரியாதை மட்டும்தான். மதிப்பு மரியாதை எங்க இருக்குதோ அங்கதான் இந்த தனுசு ராசி அன்பர்கள் நிறைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே குழந்தைத்தனமான மனசுக்கு சொந்தக்காரங்களாகவும் இருப்பாங்க. நெருப்பு ராசியா இருந்தாலுமே கோபங்கிறது உங்களுக்கு அதிகமாக வெளிப்பட்டாலுமே வெகுளித்தனமான வெள்ளை மனசுக்கு சொந்தக்காரங்க. சூதுவாதம் எல்லாமே தெரியாது, மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அதை உடனடியே சொல்லிடுவாங்க. அதே மாதிரி அறிவு மேல ரொம்ப தாகங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். அன்பா சொன்னீங்கன்னா எதை வேணாலும் கேட்டுக்குவாங்க. ஆனா கட்டளை இடுறதோ அதிகாரம் செலுத்துறதோ இவங்களுக்கு பிடிக்காத ஒண்ணுன்னு சொல்லலாம். குரு பக்தி, கடவுள் பக்தி, பெரியவங்க சொல் கேட்டு நடக்கிறது, இது எல்லாமே இந்த ராசிக்காரங்களுக்கு அமையும். பெரும்பாலுமே இவங்க உடல் பலம் வாஞ்சவங்கன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆனா பார்க்க நோஞ்சா மாதிரி இருந்தாலுமே அறிவு பலம் வாய்ந்தவங்க. தன்னோட அறிவால எல்லாரையுமே ஒரு திகைக்க வைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமையும். ஓவர் கான்ஃபிடென்ட் சொல்லுவாங்க. தன்னம்பிக்கை கொண்டவங்களும் இவங்க தான். திட்டமிடுறது, வேலை வாங்குறதுலையும் கெட்டிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்க என்ன கஷ்டம் வந்தாலும் சரி பெருசாக அழட்டிக்க மாட்டாங்க. விசுவாசம், நேர்மை, மன உறுதி, அன்பு, கலகலப்பான பேச்சு, நகைச்சுவை உணர்வுங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே ஞான செருக்குங்கிறது உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இவங்க எல்லா வகையிலும் சிறப்பானவங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இவங்க எல்லா வகையிலும் உத்தமர்கள் தான். ஆனால் கோபப்படுத்தினா பொல்லாதவங்களா மாறிடுவாங்க. கோபம் வந்துட்டா இந்த இடம் பொருள் ஏவல்லாம் பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். எந்த சூழ்நிலையும் எந்த வேலையிலுமே சூழ்நிலை அறிஞ்சு செயல்படக்கூடிய தன்மை இருந்தாலுமே தான் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு வாதிடக்கூடியவங்களாகவும் இந்த ராசிக்காரங்க அமைவாங்கன்னு சொல்லலாம். அழகும் வசீகரமும் அழகான தோற்றமும் வசீகர பேச்சு கொண்ட இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, என்ன மாதிரி விஷயங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயங்களை நீங்க கவனமா செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம்.
மேலுமே தனுசு ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காணணும்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இது வரைக்குமே நிறைய ஏமாற்றங்களை நீங்க சந்திச்சிட்டீங்கன்னு சொல்லலாம். எந்த வேலையை எடுத்துக்கிட்டாலுமே ஆரம்பத்துல தடை தாமதத்தை ஏற்படுத்தியே மன உளைச்சலுக்கு ஆளாகியிருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே உடல்நல பாதிப்பு, வாழ்க்கை துணை உடல்நல பாதிப்பு, குழந்தைகள் நிலையில பாதிப்புன்னு ஒன்று போனா ஒண்ணுங்கிற ஒரு மனநிலையில தான் இருந்திருப்பீங்க. உங்களுக்குமே சின்ன சின்ன விபத்து ஏற்படுறது, கைகள் அடிபடுறது, இந்த மாதிரியான பிரச்சனை தான் இருந்திருக்கும். இனி எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பண உதவி உங்களுக்கு இந்த நேரம் கிடைக்கும். எடுத்தக்கூடிய காரியங்கள், நினைச்ச காரியங்கள் எல்லாமே தடங்கள் இல்லாம நிறைவேறக்கூடிய நேரம். வியாபார ரீதியாகவும் வெற்றிகரமாக அமையக்கூடிய நேரம்னு சொல்லலாம். தொழிலில் நிறைய முதலீடு செய்யணும்னு ஆசைப்படுவீங்க, அது நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. சந்திரனோட இடப்பெயர்ச்சி சாதகமாக இருக்கிறதால நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய நேரம். ஆன்லைன் வர்த்தகம் எடுத்துக்கிட்டாலும் அமோகமாக இருக்கும். கமிஷன் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கும் லாபம்னு சொல்லலாம். செவ்வாயோட நிலையை பொறுத்த வரைக்குமே உங்க குழந்தைகளால பெருமைப்பட போறீங்க. சகோதரர்கள் இந்த நேரம் உதவிகரமாக அமைவாங்க. இது வரைக்குமே சகோதர வகையில நிறைய மனஸ்தாபம், சொத்து பிரச்சனை ஒரு பக்கம், தாய்க்கும் மகனுக்குமே நிறைய மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் தாயோட உடல்நல பாதிப்புமே உங்களை ஒரு சில நேரம் நிலைக்குலைய வச்சிருக்கலாம். ஆனால் இனி நல்ல மாற்றம் உண்டாகும். சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல மட்டும் தடுமாற்றம் அப்பப்போ வந்து போகலாம். இந்த நேரத்துல வாழ்க்கை துணையோட ஆலோசனை கேட்டு செயல்படுறது நல்லது. அதே மாதிரி ஆடம்பர விருந்து நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். அந்தஸ்தை உயர்த்திக்கு கொஞ்சம் அதிக செலவு செய்யற மாதிரி இந்த நேரம் இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே செலவுகளை கட்டுப்படுத்த பாருங்க. அத்தியாவசியமான செலவுகளை நீங்க மேற்கொண்டு வர்றது நல்லது. அதே மாதிரி அறிமுகம் இல்லாத ஆணோ பெண்ணோ இவங்க கிட்ட நீங்க நெருக்கம் காட்டுறது வேண்டாம். கொஞ்சம் பணம் மற்றவங்களுக்காக செலவு செய்யறதும் வேண்டாம். மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் நல்லபடியாக தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரியல் எஸ்டேட், மணல், செங்கல் வியாபாரம் இது எல்லாமே மகத்தான லாபம் பெறக்கூடிய நேரம். ராகுவோட நிலை பொறுத்த வரைக்குமே பிள்ளைகளால நல்ல மாற்றம் உண்டானாலுமே பிள்ளைகளுடைய நடவடிக்கையில கொஞ்சம் கண்காணிப்பா இருக்கணும். கடன்கள் எல்லாமே வசூலாகி மனசுல ஒரு திருப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்துல தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்குதுன்னு சொல்லலாம். நல்ல பலன்கள்ங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம். பல வகையில யோகம். கொடுத்த வாக்கை எப்படியாவது காப்பாற்றணுங்கிற ஒரு எண்ணம் இயல்பாக உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்குது. இது வரைக்குமே கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமலே நிறைய பழிச்சொல்களுக்கு ஆளாகி இருப்பீங்க. ஆனால் எப்படிப்பட்டாவது நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. முறையா இந்த நேரத்துல முன்னோர் வழிபாடுகள் நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எல்லா காரியமுமே தடை இல்லாம நடக்க ஆரம்பிக்கும். சுபகாரியம் எடுத்துக்கிட்டாலும் கைகூடி வரும். பொருள் கடனும் பிறவி கடனும் தீரக்கூடிய ஒரு வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் நீங்க முன்னோர் வழிபாடுகளை செய்யறது தான். முன்னோர் வழிபாடு கூடவே குலதெய்வ வழிபாடுகளையும் நீங்க மறக்காம செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். ஆன்ம பலம் பெருகி வரும்னு சொல்லலாம். ஒரு சிலர் இந்த நேரத்துல பதவி உயர்வு எதிர்பார்த்து காத்திருப்பீங்க. அவங்களுக்கு பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தந்தை தந்தை வழி ஒரு வகையில ஆதரவு கிடைக்கும். குடும்பத்துல பிரிஞ்சு வாழ்ந்தவங்க எல்லாமே ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சகோதர வகையிலுமே மனசாப்பு நீங்கன்னு சொல்லலாம். உங்க மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் சகோதர வழியில ஏற்பட போகுது. நீண்ட காலமா குழந்தை பாக்கியத்துக்கு காத்திருக்கக்கூடியவங்களா இருந்தா இந்த நேரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். மேலுமே குழந்தை பாக்கியம் தடைபட்டிருக்கக்கூடிய நபர்களா இருந்தா கற்பரட்சாம்பிகை கோவில் வழிபாடுகளை செய்ய பாருங்க. சஷ்டி விரதம் கடைபிடிச்சிட்டு வரதுமே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி முன்னோர் வழிபாடுகளை நீங்க சரியா செய்ய தொடங்குறப்ப, குலதெய்வ வழிபாடுகளை நீங்க சரியா செய்யறப்ப நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அரசு வழியில எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் ஆதரவு கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு தந்தையோட வாரிசு வேலை கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. பெற்றோர்கள் கூட பிறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை எல்லாமே செய்வீங்க. மனசுல இது ஒரு நிறைவை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். உடல் உபாதைங்கிறது பெரிய அளவுல இல்லை, ஆனா கண், காது, மூக்கு தொடர்பான உபாதை வந்து போகலாம். நிறைய பேருக்கு திருமண முயற்சிகள் தடங்களா இருந்தவங்களுக்கு இந்த நேரம் திருமண முயற்சி எல்லாமே சிறப்பா இருக்குது. மறுமணத்துக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயமும் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. தம்பதிகளுக்கிடையே ஒரு புரிந்துணர்வு உண்டாகுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே வாழ்க்கை துணையோட பேச்சுக்கு நீங்க செவிசாய்ச்சிருக்க மாட்டீங்க. இதனாலேயே குடும்ப வாழ்க்கையில நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. வீணான சண்டை இல்லாம ஏற்பட்டிருக்கும். ஈகோ பிரச்சனையும் ஒரு பக்கம் இருந்திருக்கலாம். ஆனா இனி எல்லாம் நல்ல மாற்றம், தம்பதிகளுக்குள்ள ஒரு நல்ல புரிந்துணர்வு உண்டாகும். இதனால நல்ல மாற்றம் தான். நிம்மதியா சாப்பிட்டு நிம்மதியா தூங்கி ஒரு சந்தோஷமா வாழக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குது. இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, பிடிவாரத்தை கொஞ்சம் தளர்த்த பாருங்க. கோபத்தை கட்டுப்படுத்திட்டு வர்றது நல்லது. வார்த்தைகளை நிதானம் இருந்துட்டா நிச்சயம் தனுசு ராசி அன்பர்களுக்கு எந்த ஒரு சிரமமுமே இருக்காது. நல்ல மாற்றம் உண்டாகும். உங்க செயலுக்கு முட்டுக்கட்டை போட்டவங்க எல்லாமே விலகி ஓடுவாங்க. மனசு பொறுத்த வரைக்குமே விரும்பின மாதிரி செயல்படக்கூடிய வாய்ப்பு. பூர்வீக சொத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து சேரும். குடும்பத்துல கணவன் மனைவி அந்யோன்யம் இந்த நேரம் சிறப்பா இருக்கிறதால இந்த நேரத்துல நீங்க மேலுமே செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் வாழ்க்கை துணையோட ஆலோசனை கேட்டு செயல்படுங்க. உறவினர் வருகை இந்த நேரம் இருக்கலாம். குழந்தைகளோட முன்னேற்றத்துக்காக கொஞ்சம் உழைப்பு நீங்க அதிகமா கொடுக்குவீங்க. வழக்கு விவகாரம் சாதகமா இருக்கும். தொழில் வியாபாரமும் நல்லபடியா நடக்கும். அலுவலகத்தை பொறுத்த வரைக்குமே டென்ஷனான விஷயம் கொஞ்சம் இருந்தாலுமே அது நல்லபடியா இறுதியில முடிஞ்சிடும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு தடை இல்லாம நீங்க வாய்ப்பு இருக்குது. கவனமா செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் உண்டாகுன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமா தட்சிணாமூர்த்தி வழிபாடுங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் தான். ஒரு முறை ஆலங்குடி கோவில் இருக்கக்கூடிய குரு பகவானை நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. அடுத்தடுத்து அற்புதமான மாற்றம் கிடைக்குன்னு சொல்லலாம். புதன், சுக்கிரன், சனி பகவானை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த 3 கிரகமுமே நன்மை வழங்க இருக்கிறாங்க. அதனால பெரிய அளவில் பாதிப்புங்கிறது இல்லை, நல்ல மாற்றம் உண்டாகும். நட்சத்திர ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு தடையெல்லாமே நீங்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் நல்ல மாற்றம், ஒத்துழைப்பு பல வகையிலும் கிடைக்கும். புதிய முயற்சி எடுத்துக்கிட்டாலும் லாபம் கிடைக்கும். வெளிநாட்டு வேலை முயற்சி சிறப்பாக இருக்குது. விரும்பின விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கண்ட கனவு நனவாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய நிறைய நல்ல மாற்றம் கிடைக்கும்னு சொல்லலாம். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பண நெருக்கடிங்கிறது இல்லை. எதிர்பார்க்கக்கூடிய தகவல் வந்து சேரும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். வருமானமும் சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைன்னு சொல்லலாம். செய்யக்கூடிய முயற்சியில் எதுலையுமே வெற்றி. தடப்பட்ட வேலை நல்லபடியாக நடக்கும். மொத்தத்தில் நினைக்கிறது நடக்கக்கூடிய நேரம். நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க, நல்லதை நினைங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சூரியன் 2ஆம் இடத்துல இருக்கிறதால எல்லாருமே இந்த நேரம் அனுசரித்து போகிறது நல்லது. புதிய முயற்சிகளை கொஞ்சம் கவனமா இருங்க. எதையுமே யோசித்து செய்யறது நல்லது. சனி சுக்கிரனுடைய சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதால எல்லாத்தையுமே சமாளித்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த